வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கம்பா, நம்ம ஆறாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்தலாம்பா. ஆறாம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்ட்டு இறங்கியிருக்கு. ஸோ நூற்றி எண்பத்தெட்டு ரிசல்ட்டுக்கு நூற்றி எண்பத்தெட்டுக்கு நம்ம கொடுத்தது வந்து ஆல் போர்டு எட்டு அப்படின்ட்டு அருமையாக பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ ஆல் போர்டு எட்டு. நேற்று வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், சி போர்டில் எட்டு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஆல் போர்டு எட்டு எடுத்துருக்கோம். எட்டு வந்து சி போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கணும்னா ஸோ சொன்ன மாதிரியே எட்டுங்கிறது சி போர்டில் பாஸ் ஆகிடுச்சும்பா. ஸோ ரெண்டு போர்டுமே நமக்கு பிசியில் வின்னிங்கம்பா. பிசியில் எண்பத்தி எட்டு அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு board all board pass. So இங்கே பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸில் போயிடுச்சு நம்ம. ஸோ இரநூத்தி இருபத்தெட்டு அப்படின்ட்டு செகண்ட் ப்ரைஸில் போயிடுச்சு, அடிச்சிருப்போம். ஸோ மிஸ் தான். நமக்கு பாஸ் ஆனது ஆல் போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ வாங்கம்பா, ஏழாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். கேஎல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்பா. கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். அது புக்கிங் பண்ணுற முன்னாடி நம்ம சேனல்லேருந்து வரோம்னு சொன்னீங்கன்னா ஸோ உங்களுக்கு ஆஃபர் கொடுப்பாங்கப்பா. ஸோ ஆஃபரு நல்ல ஆஃபர் இருக்குது. ஸோ நம்பர் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரு ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணலாம். வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ உங்கள் வெற்றி பணம் கரெக்டாக கொடு கொடுத்துருவாங்க கரெக்டாக. அதாவது இது டேரெக்டாக கம்பெனி நம்பர். ஸோ வந்து வெற்றி பணம் வந்து உங்களுக்கு கரெக்டாக மாதிரி வந்துடும். ஸோ நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ரெண்டு எட்டு நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்ம ரெண்டை வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ ரெண்டை வச்சு இரநூத்தி பன்னெண்டு, இரநூத்தி இருபத்தெட்டு, இரநூத்தி முப்பத்தி நாலு, இரநூத்தி எட்டு, இரநூத்தி பதினொன்று, இரநூத்தி பதினேழு அப்படின்ட்டு ஸோ ஆறு நம்பர் எடுத்துருக்கோம். ஸோ போர்டில் மூணு நம்பரு, இந்த மூணு நம்பர் சப்போர்ட்டில் வச்சுருக்கோம். ஸோ ஆல் போர்டு ரெண்டு அப்படின்ட்டு சிங்கிள் நம்பராக எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ மீண்டும் எட்டு வந்தால் சி போர்டில் வர்றான்ட்டு வச்சுருக்கோம். ஜீரோ தொண்ணூத்தெட்டு ஒரு பாக்ஸாக எடுத்துருக்கோம் பாஸ். இது ஒரு கணிப்பு மெத்தேடு. இது வந்து இரநூத்தி எட்டு அப்படின்ட்டு ஒரு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஜீரோ தொண்ணூத்தெட்டு பாக்ஸாக எடுத்துருக்கோம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சிங்கிளாக ட்ரை பண்ணிட்டு விட்டுருவோம் பாஸ். ஸோ நாலு நம்பர்ஸ் மெத்தடாக பார்த்துருவோம் பாஸ். ஸோ இதில் என்ன கிடைக்குன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, ஜீரோ தொண்ணூத்தெட்டு, எழுநூற்றி அறுபத்தி மூணு, முந்நூற்றி இருபது அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி வம்பா. ஸோ இது ஏபி, இது ஏசி தனியாகவே பிரித்து கொடுக்குறோம். ஏபி இந்த மெத்தேடில் வந்து கிடைக்கிறது. ஏபியில் இருபத்தி மூணு ஜீரோ ஒம்பது எழுபத்தாறு முப்பத்தி ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபி. ஏசியில் இருபத்தி ரெண்டு ஜீரோ எட்டு எழுபத்தி மூணு முப்பது நண்பா. ஸோ இங்கேயும் ஜீரோ தொண்ணூற்றி எட்டு கிடைக்கிது. ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துக்கோம்பா. ஸோ இதே நம்பர் தான் பாக்ஸாகவும் இங்கே கொடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.